அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? இப்போது ஒரு அம்மாவா வாழ்க்கை எப்படி இருக்குன்னு நான் சொல்ல போகிறேன். அதாவது திருமணத்துக்கு முன்னாடி, அதாவது நான் நான் அப்படின்னா யாருன்னா, நான் வந்து எங்கள் அம்மா அப்பா கிட்ட பெர்மிஷன் கேட்பேன். இல்லாட்டி என் அம்மா நான் என் ஃப்ரெண்டு கூட கடைக்கு போகிறேன்னு சொல்லுவேன். நான் யார் கூட போகிறேன்னு அவங்கள்ட்ட சொல்லிவிடுவேன். நான் அவங்கள்ட்ட கேள்வி கேட்கவே விட மாட்டேன், நானே சொல்லிவிடுவேன். சரி போயிட்டு வா அப்படின்னோடனே நான் போயிடுவேன். இந்த நான் வந்து ஒரு ஒரு நான்கிறது அம்மா நான், ஓகே, இந்த ரெண்டு பேர் சேர்ந்தது நான். அப்புறம் நான் மூணாவதாக பேச ஆரம்பித்தோடனே உங்கள் மாமா கிட்ட அது நான் ஆயிடுச்சு, இப்படி மூணு நான் ஆயிடுச்சு. ஓகே, அப்போ வந்து சரி போயிட்டு வரேன், அதாவது அங்கேயும் சொல்லணும், இவர்கிட்டையும் சொல்லணும், நான் போயிட்டு வரேன், கடைக்கு போகிறேன், என் ஃப்ரெண்டு கூட போகிறேன் அப்படின்னு. அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ண உடனே குழந்த பிறக்குது, நான் நாலு பேர் சேர்ந்தது நான் ஆயிடுச்சு. அப்புறம் கொஞ்சம் வந்து எங்கள் அம்மா வீட்டு அந்த அட்டென்ஷன் வந்து குறைஞ்சிருச்சு. ஏன்னா நான் வெளியூரில் இருக்கேன்னா, இந்த கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாலே குறைஞ்சிரும், அவங்களுடைய நேரடி பார்வையில் இருக்க முடியாது. இப்போ வந்து நான்களோட எண்ணிக்கை எனக்கு கூட கூட அப்படியே இந்த தோள்பட்டையெல்லாம் வலிக்குது. யோசித்து பாருங்க, நான் பாடி சிக்கு சிக்குன்னு நடந்துக்கிட்டு ஜாலியாக இருந்துக்கிட்டு இருந்தேன், சிரிச்சுக்கிட்டே இருப்பேன், அவ்வளோ சந்தோஷமாக இருப்பேன், ஒன்றுமே விஷயம் இருக்காது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது இந்த மரம், இந்த மேகம் எப்படி போய்கிட்டு இருக்கு, இந்த குருவியெல்லாம் எப்படி போய்கிட்டு இருக்கு. இது எங்கள் ஹாஸ்டல் வந்து நான் எம்ஏ ஃபஸ்ட் இயர் படிக்கிறப்போ ப்ரைவேட் ஹாஸ்டலில் இருந்தேன். அந்த ஹாஸ்டல் பின்னாடி ஒரு குளம் இருந்தது, பெரிய குளம். அந்த காம்பவுண்டு அந்த பக்கம் ஒரு பனை மரம் இருந்துச்சு. அந்த பனை மரத்தில் அணில் இருக்குது தெரியுமா, அணில். அந்த பனை மரத்தில் பூ இருக்கும், நீளமாக அப்படி பூ இருக்கும், மஞ்சளாக அதோட மகரந்தத்தோடு இருக்கும். அந்த மகரந்தத்து மேலே அந்த அணில் போயிட்டு அப்படியே அது விளையாடுது. ரெண்டு மூணு அணில் ஓடி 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 சின்ன பிள்ளைங்களாட்டம் விளையாடுது. அந்த பனைமரத்துக்கு உள்ள அந்த பக்கம் பனைமரம் அந்த பக்கம் இந்த பக்கம் இருக்கிற பகுதியில் துணி துவைப்போம், ஒரு பைப்லாம் இருந்தது. அப்போ அந்த பனைமரத்தை அப்படியே பார்த்துட்டு அந்த அணில்கள் எவ்வளோ அழகாக விளையாடுகின்றன. அந்த அணில் அந்த மகரந்தமெல்லாம் அந்த அணில் மேலே ஒட்டிக்குது, புரியுதுங்களா? மூணு நாலு அணில் ஓடிக்கிட்டு இருக்குது, ஒடியாந்துக்கிட்டு சின்ன பிள்ளை மாதிரி. அப்போ நான் யோசிக்கிறேன், அந்த அணிலோட காலு முகத்துலலாம் அந்த மஞ்சத்தூள் ஒட்டியிருக்கு. ச்சே எவ்வளோ அழகாக ஓடி ஓடி விளையாடுது. அப்போ அதை வந்து பார்க்குறப்போ ஆன்னு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிறது. நான் துணி துவைக்க வந்ததை விட்டு விட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருப்பேன். ஆ இப்போ யோசித்து பாருங்கள், இந்த இப்போ இந்த இந்த நிமிஷம் நான் யோசிக்கிறேன், நம்ம ஊர் திருவிழாவில் மஞ்சள் தண்ணியை தூக்கி ஊற்றுவாங்க தெரியுமா அந்த சொந்தக்காரங்க மேலே. நான் அப்படி ஊற்றுனதே கிடையாது. இப்போ யோசிக்கிறேன், நம்ம எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் இல்லாத ஒரு வாழ்க்கையை வளர்ந்துருக்கோன்ட்டு. இப்போ வந்து ஒரு ஹோலி கொண்டாடுற இடத்துல மஞ்சள், அதாவது இந்த கலர் கலர் பொடியெல்லாம் பூசாமல் இருந்துட்டு, இந்தியாவில் பூசாமல் இருந்துட்டு இங்கே வந்து அடாடா இதெல்லாம் நான் பண்ணலையேன்னு அப்படின்னு ஏங்குற மாதிரி இருக்குது. ஏன்னா நான் வந்து எங்கள் வீட்டில் இருந்தப்போ எங்கள் அம்மாவுக்கு வந்து இந்த மஞ்சள் தண்ணி ஊற்றுறதெல்லாம் பிடிக்காது. ஏன்னா நான் வந்து சொந்தத்தில் கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு அது எனக்கு சொந்தத்தில் மஞ்சள் தண்ணி ஊற்றுனாலும் நான் கல்யாணம் பண்ண பண்ண விரும்ப மாட்டேன். ஏன்னா என்ன மாதிரி ரொம்ப திங்க் பண்ணுறவங்களுக்கு அவ்வளோ சீக்கிரத்தில் நடக்காது எதுவுமே. ரொம்ப யோசிக்கிறதுக்கு. அவ்வளோ அழகான அந்த அணில் விளையாடுற விஷயத்தெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தேன். இப்போது கல்யாணம் ஆகிட்டு நேற்று குழந்த பொ அதாவது ஒரு வாரத்துக்கு முன்னாடியே குழந்த அந்த இடுப்பு வலிக்க ஆரம்பிச்சிடும். அந்த ஒரு வாரத்துலேருந்து ஒரு வாரத்துலேருந்து அப்புறம் ஒரு வாரம் கழிச்சு குழந்த பிறந்ததா, ஒரு குழந்த பிறந்ததுலேருந்து வெளி உலகமே மறந்து போச்சு. பால் கொடுக்குறது, தூங்க வைக்கிறது, அதாவது இந்த கோல்டன் டைம்னு சொல்லுவாங்க. அந்த குழந்தை தூங்குற டைமில் நீங்கள் தூங்குங்கன்னுவாங்க. ஆனால் அது வந்து கேட்குறதுக்கு வெளியாளுங்களுக்கு அது சாத்தியமாகிற மாதிரி தெரியும். ஆனால் வந்து அப்படி ஒரு தூக்கமே தூங்க முடியாது. அது ஏன்னா அதை வந்து சாப்பிட்றது வந்து நம்ம கரெக்டாக சொன்னோன்னா சாப்பிட்றது அப்படிங்கிறது ஒன்று தானே தெரியுது. ஆனால் நிஜத்தில் குழந்தைங்கள பார்த்துக்கிட்டு இருக்கப்போ அப்படியெல்லாம் இருக்காது. நிறைய வேலை இருக்கிற மாதிரி இருக்கும். கூட்டணும், குப்பை அள்ளணும், சமைக்கணும். அப்புறம் வந்து நம்ம வீட்டில் நான் இப்போ வேலைக்காரங்களாம் இருப்பாங்க வெளிநாடுகளில், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அப்போ வந்து அந்த சாப்பாடு வந்து சாப்பாடு செய்கிறப்போ அது வந்து ச கொதிச்சிக்கிட்டே இருக்கும் அரிசி சோறு. அப்போ பார்த்தா பிள்ளைங்க எந்திரிச்சிக்கும். அதை அந்த அடுப்பு அரை குறையாக இருக்கும். அப்படி இப்படி. ஒரு நிமிஷம் தும்மல் வர மாதிரி இருக்கு. அதாவது இன்னைக்கு ஒரே காற்று, ஒரே காற்று. நேற்று வந்து நான் ஒரு வீடியோ போட்டேன் இர்ஃபானை பற்றி, என்ன வலிஞ்சிக்கிட்டு இருந்தது வீடியோ போட்டேன். சரி இன்னைக்கு வெள்ளிக்கிழமை குளிக்கலான்னு சொல்லிட்டு, ஏன்னா நாளைக்கு மழை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, எனக்கு சைனஸ் உலகத்துக்கே சொல்லிட்டேன். அதனால் இன்றைக்கி கொஞ்சம் வெயில் அடிச்சது, குளித்தேன், அப்படியே சளி பிடிக்குது. அது வழ வழக்கமாக இருப்பது தான், ஒன்றும் புதிதல்ல. இப்போ என்ன சொல்லிக்கிட்டு இருந்தேன், அந்த மாதிரி அந்த கோல்டன் டைம் நீங்கள் தூங்குங்க அப்படின்னு நர்ஸெல்லாம் சொல்லுவாங்க. தூங்கவே முடியாது. அந்த பிள்ளைங்க தூ ப பால் குடிச்சு தூங்கிட்டு மறுபடியும் எந்திரிக்கிறப்போ பார்த்தாலும் நே நேரம் போகிறது தெரியாது. அதாவது ஒரு கிளாக்கே வந்து இல்லாத ஒரு வாழ்க்கை மாதிரி இருக்கும், ஓடிக்கிட்டே இருக்குது. நானும் வந்து ஒன்று ரெண்டு மூணு பிறந்ததுக்கப்புறம் நான் ஒரு நாள் கே யோசிக்கிறேன். சரி நான் வந்து என்ன சொன்னேன், எனக்கு ஒரு நாள் லீவு வேணும். அதாவது ஒரு வாரம் லீவ் வேணும்னு கேட்டேன். ஒரு வாரம் லீவெல்லாம் சாத்தியமே கிடையாது. ஏன்னா நான் வந்து எப்படின்னா, ஒன்ஸ் அம்மாவாயிட்டா அதுக்கப்புறம் ஒரு இளம் பெண், திருமணமாகாத பெண், அந்த மனநிலைக்கு போகவே முடியாது. ஒன்ஸ் அம்மாவாயிட்டா அப்படியே மாமியார், பாட்டி, பரலோகத்துக்கு போயிட வேண்டியதான். அப்போ ஒரு நாள் என்னாச்சு, நான் ஒரு நாள் லீவு ஒரு வாரம் கேட்டேன். அப்புறமே சரி பரவாயில்லன்னு சொல்லிட்டு ஒரு நாள் லீவ் வாங்கினேன். ஏன்னா ஒரு வாரம் லீவ் வாங்கினா இதுகளுக்கு கவனிச்சிக்க தெரியாது, உங்கள் மாமாவுக்கு கவனிச்சிக்க தெரியாது. அதனால நான் ஒரு நாள் லீவ் வாங்கினேன். எப்படின்னா காலையில் போயிட்டு சாயங்காலம் வந்துடுற மாதிரி. கா காலையில் கடைக்கு போனேன். காலையில் கடைக்கு போனேன். உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன், எனக்கு வந்து சட்டை வாங்குறது வந்து ஒரு உலக அதிசயம் மாதிரி. ஃபஸ்ட்டு கழுத்தை பார்க்கணும், அடுத்து லென்த்தை பார்க்கணும். ஏன்னா நான் வந்து ஹைட்டு கம்மி தானே.
அப்போ அந்த சில சட்டை கழுத்து கரெக்டாக இருக்கும், சட்டை முழங்கால் ஹைட்டுக்கு இருக்கும். சில ச க சட்டை வந்து கழுத்து கரெக்டாக இருக்கும், சட்டை வந்து இடுப்பு இருக்கும். இப்படி கையை இப்படி மேலே தூக்கணும்னு வச்சுக்கோங்க, இடுப்பு தெரிகிற மாதிரி இருக்கும். இந்த கொடுமை ஏன் கேட்குறீங்க? அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் கரெக்டாக இருக்கும். சட்டையை பார்த்தீங்கன்னா கலர் நல்லா இருக்காது, மஞ்சளாக இருக்கும், வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கும். வெள்ளை வெள்ளையேன்னு போட்டோம்னு வச்சுக்கோங்க, உள் சட்டையெல்லாம் தெரியும், அந்த மாதிரி இருக்கும். இன்னும் சில சட்டையெல்லாம் இப்படி ரெ இப்படி தூக்கி ரெண்டாக மடிப்பாக வச்சு பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, அந்த பக்கம் அந்த பக்கம் இருக்கிறவங்க டாட்டா சொல்கிறதெல்லாம் தெரியும். அப்படி சல்லடை, அதாவது ஒரு லேயர் கிடையாது, ரெண்டு லேயர் சட்டை, முன்னாடி பின்னாடி சேர்த்து இப்படி காமிச்சாலே சல்லடை மாதிரி இருக்கும். நான் அந்த ஆஸ்திரேலியாவுக்கு வந்த புதுசில் எட்டாம் நம்பர் சட்டை போட்டிருந்தேன், சரிங்களா? எட்டாம் நம்பர் சட்டை இந்த கைக்கு மேலே இப்போ போக மாட்டேங்குது. எட்டாம் நம்பர் சட்டை போட்டு பத்தாம் நம்பர் சட்டை போட்டு இப்போ பன்னெண்டாம் நம்பரை நோக்கி நான் விட்டு நட போட்டுக்கிட்டு இருக்கேன். டாக்டர் வந்து நோ பன்னெண்டாம் நம்பர் பன்னெண்டாம் நம்பர் சட்டை போகிற அளவுக்கு முன்னேறக்கூடாது, கொஞ்சம் பத்துக்கு திரும்ப வாங்கன்னு சொல்லி கூப்பிடுவாங்க. வெயிட்டை குறைக்கணும். நான் அப்படியே அதாவது இந்த இந்த ரேங்க் ஷீட்டை எடுத்துக்கிட்டு ரேங்க் ஷீட்டு கொடுக்குறதுக்கு மிஸ்ஸு நிற்பாங்க தெரியுமா? அந்த கிளாஸ் ரூமில் வந்தப்போ வந்தவொடனே ரேங்க் ஷீட்டு கொடுக்க போகிறோம், கையெழுத்து வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு அப்படியே எடுத்து எடுத்து கொடுப்பாங்க பாருங்க. வயிறு சொரக் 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 சொரக்குங்க. அப்படியே வயிற்றுக்குள்ளே வந்து பட்டாம்பூச்சி பறக்காது, வயிற்றுக்குள்ளே வந்து கப கப கபங்கும். அப்படியே ஃபஸ்ட் ரேங்க் செகண்ட் ரேங்க், நம்மளுக்கு எத்தனை ரேங்க்குன்னு தெரியாது, அப்படியே பார்த்துக்கிட்டே இருப்போம். ஐயோ கையெழுத்து வாங்கணுமேன்ற அந்த பயம் கியம் எல்லாம் கலந்துருக்கும் தெரியுமா? அது மாதிரி இருக்கும். நான் டாக்டர்கிட்ட போயிட்டு இந்த பிளட் டெஸ்ட் பண்ணுன ரிசல்ட்டை வாங்குறது. இப் குழந்தைங்க வயிற்றுல இருக்கிற போல இப்போ நமக்கு என்ன இருக்குதோ அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்க. உடனே அதுக்கு ரொம்ப ஒரு பெக்யூலியரான ஒரு விஷயம் இருக்குது. நான் பிளட் டெஸ்ட் பண்ணிட்டு வர்றப்போ, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறப்போ, ஏதாவது ஒரு பிளட் டெஸ்ட் பண்ணிட்டு வர்றப்போலாம், அதாவது சும்மா பிளட் டெஸ்ட் பண்ணிட்டு நான் தனியாக நடந்து வருவேன் இல்லையா, அப்போ வந்து இந்த பாட்டு எனக்கு ஞாபகத்துக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அந்த பாட்டை நான் சொல்லிடுறேன் இல்லையா, அது ரொம்ப எனக்கு தெரியல, அது எந்த பாட்டு எப்படி எனக்கு இவ்வளோ ஞாபகத்தில் இருக்குது. பர்டிகுலராக அந்த டைமில் மட்டும்தான் ஞாபகத்துக்கு வரும். ஏதோ நினைவுகள் மனதிலே மலருதே, காவேரி ஊற்றாகவே காற்றோடு காற்றாகவே. அது வந்து ஒரு அகல் விளக்கு என்னவோ தெரில, அது வந்து விஜயகாந்த் ஷோபா நடித்த படம்னு எனக்கு போன வாரம் தான் தெரியும். அது அது வரைக்கும் நான் பார்க்கவே இல்லை. அந்த எனக்கு வந்து சின்ன வயசில் விஜயகாந்த்னா ரொம்ப பிடிக்கும். விஜயகாந்த், மோகன், ராமராஜ், யாரை பிடிக்கும் யாரை பிடிக்கலன்னு சொல்ல முடியாது. எல்லா பாட்டும் பயங்கரமாக கேட்பேன். அந்த மாதிரி ஒரு எங்கே விட்டேன் பிளட் டெஸ்ட்டு, அப்படியே பாட்டு பாடிக்கிட்டே வருவேன். அந்த டைமில் மட்டும்தான் பாட்டு ஞாபகத்துக்கு வரும். அதுக்கப்புறம் ஞாபகத்துக்கு வரவே வராது. என்ன அதிசயம்னு தெரில. சில சமயங்கள்ல அது தானாகவே ஒரு பாட்டு ஞாபகத்தில் வரும். நம்மளுடைய மைண்டுக்குள்ளே ஒரு ஒரு பாட்டு ரெக்கார்டு இருக்குது, அது அப்போ தான் அதுவே வந்து நமக்கு கொடுக்கும்.
அந்த மாதிரி நான் சட்டை வாங்க போனேன். சட்டை வாங்க போன கதையை சொல்லி இந்த பாட்டி மாதிரி கால் நீட்டி வச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கேன். அவன் இப்போல்லாம் வந்து நே மடித்து உட்காந்து சாப்பிட்டோம்னா வயிறு தொப்பை இடிக்குதுன்னு காலை நீட்டிக்கிட்டு சைடில் உட்காந்து சாப்பிட்றது. எங்கள் அம்மாயி எங்கள் அம்மாயி அப்படி தான் உட்காந்து சாப்பிடும், சைடில் பிளேட்டை வச்சுக்கிட்டு சாப்பிடுவோம். அப்போ நான் சட்டை வாங்க போனேன். ஒரு நாள் லீவு, ஒரு நாள் லீவு. நான் காலையில் கிளம்பிட்டேன். அப்படியே வெற்றி நடையாக போகிறேன். அதாவது எனக்கு எப்போவுமே நான் சட்டை வாங்க போயிட்டு சட்டை வாங்காமல் சும்மா வருவேன். அதாவது அதாவது ஒரு நூறு டாலர் கையில் கொடுத்து நீ எந்த கடையில் வேணால் போய் சட்டை வாங்கிக்கோ, தயவு செஞ்சு சட்டை வாங்கிட்டு வா, சட்டை இல்லை சட்டை இல்லைன்னு புலம்பாதுன்னு சொல்லி உங்கள் மாமா சொன்னாருன்னு நான் கிளம்புனேன். சரிங்களா? போகிறேன். நம்ம இன்றைக்கி ஒரு அஞ்சாறு சட்டை எடுத்து வந்துடுவோன்ட்டு போயிட்டு டார்கெட் போகிறேன். அதாவது அதான் சொன்னேன், இந்த லென்த்து முழங்கால் ஹைட்டு இருக்குதா, முழங்கால் ஹைட்டு போட்டுட்டு போக முடியுமா சொல்லுங்கள். அதுதான் உயரமாக இருக்கணுன்றது. மினிமம் பன்னெண்டு பதினாலு சட்டை போடுற அளவுக்கு உயரமாக வளரணும் பொண்ணுங்க. சரியா? அப்போ வந்து டார்கெட் போகிறேன், கேமாட்டு போகிறேன், காலு தான் வலி எடுத்து போகுது. அடுத்து வந்து மேயர் கடை, மேயர்னா எம்ஒஇஆர் மேயர், மேயரோ நான் அப்படி மேயர்னு தான் சொல்லுவேன். அந்த கடைக்கு போகிறேன். டேவிட் ஜோன்ஸுக்கு போகிறேன். அப்புறம் திருப்பி மேயருக்கு வரேன். மேயருக்கு வந்து போட்டு பார்க்க, அதாவது எடுத்து பார்க்குறேன் நல்லாயிருக்கு, போட்டு பார்த்தா கழுத்து இது வரைக்கும் வருது, இந்த கழுத்து இது வரைக்கும் மைக்குக்கு கீழே வருது. அப்புறம் அந்த இடத்துல ஒரு பின்னை குத்தி வைக்கணும். சில சட்டையெல்லாம் வாங்கியிருக்கேன், பின்னை குத்தி அந்த பின்னே வந்து துரு பிடிச்சி போய் அப்படியே கிடக்கும். அந்த கஷ்டம். அதுக்கு தான் நான் முடிவு பண்ணிட்டேன், கரெக்டாக இருந்தால் வாங்கணும், இல்லாட்டி வாங்கக்கூடாது. காலையில் போயிட்டு மத்தியானம் வரைக்கும் சட்டையை தேடுறேன், கால் வலி எடுத்து போச்சு, கண்ணு புத்து போச்சு, அப்படியே கிரு கிருன்னு வருது. சரி இதுக்கு மேலே நம்ம இங்கே இருந்தோம்னா மயக்கம் அடிச்சு கீழே விழுந்துருவோன்ட்டு, அதாவது யாரை பற்றி காலையிலேருந்து மத்தியானம் வரைக்கும் கூட அந்த பிள்ளைங்களை பற்றி நினைக்காம இருக்க முடியல. நாம் வர முடிவு பண்ணேன், சரி நம்மளுக்கு வந்து சட்டை வாங்குறது குதிரை கொம்பு மாதிரி, குதிரை கொம்பு இல்லை யூனிகார்ன் மாதிரி நடுவில் ஒரு கொம்பு வச்சுருக்கோம் யூனிகார்ன், அது மாதிரி ரொம்ப அதிசயம். நம்ம என்ன பண்ணுவோம், பிள்ளைங்களுக்கு சட்டை வாங்கிட்டு போகலான்ட்டு இந்த பிள்ளைங்களுக்கு வந்து ஒரு பிள்ளைக்கு சட்டை வந்து சரியாக இல்லை, அதனால் ஒரு பிள்ளைக்கு ஜம்பர், ஒரு பிள்ளைக்கு ட்ரௌசர் சட்டை வாங்கிட்டு வந்துட்டேன் அந்த கொடுத்த காசுக்கு. ஏன்னா நான் ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் அந்த கடையில், அதாவது அந்த மேயர் கடையிலே ஒரு மணி நேரத்துக்கு மேலே செலவு பண்ணி அதான் எடுத்து வைக்கிறேன் போடுறேன், எடுத்து வைக்கிறேன் போடுறேன். அப்படி ஒரு எனக்கே கண் கண் கண்ணு கலங்கிருச்சு. நம்ம வெறும் கையோடு போனால் வீட்டில் நல்லா திட்டுவாங்கமேன்னு சொல்லிட்டு அந்த காசை வச்சு அந்த பிள்ளைங்களுக்கு மட்டும் ட்ரெஸ் வாங்கிட்டு வந்துட்டேன். கடவுளே, இது அது சில சமயம் எனக்கு டைட்டாக இருக்குது லூஸாக இருக்குதுன்னு சொல்லிட்டு ரிட்டர்ன் பண்ணி அந்த எக்ஸ்சேஞ்ச் பண்ணுவாங்க. அந்த மாதிரி நடக்கூடாதுன்னு கரெக்டாக எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டுக்கு வந்தேன். அதாவது காலையிலேருந்து காலையில் ஒரு பத்து மணிலேருந்து ஒரு ரெண்டு மணி வரைக்கும் கூட பிள்ளைங்கள நினைக்காம இருக்கவே முடியல. சரிங்களா? இப்போ வந்து அ ஒருத்தர் வந்து நான் ரெண்டு நாள் மூணு நாள் பிள்ளைங்கள விட்டுட்டு தனியாக போயிருக்கிறேன், அதெல்லாம் சாத்தியமே கிடையாது. ஒரு வேளை ஆண்களுக்கு வந்து அது சாத்தியமாக கூட இருக்கலாம். எனக்கு ஆண்களோட மூளைக்குள்ளே ஊடுருவி போய் கண்டுபிடிக்கலாம் தெரியாது. என்னை பற்றி மட்டும் தான் நான் சொல்கிறேன். அப்புறம் வந்து மத்தியானம் சரி ஃபோன் பண்ணி மத்தியானம் என்ன சாப்பிட்டீங்க, சரி மத்தியானம் என்ன சாப்பிட கொடுத்த அப்படின்றேன். அப்போ வந்து ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரத்துக்குள்ளே கூட சும்மா இருக்க முடியல. வீட்டுக்கு போகணும், பிள்ளைங்கள பார்க்கணுன்னு தோணுது. சரிங்களா? அந்த மாதிரி ஒரு ஒன்ஸ் அம்மாவாயிட்டா அவ்வளோதான். ஆனால் இந்த இந்த ப்ரெக்னென்சி நான் எவ்வளோ பிரச்சனை இருக்குது. ஆனால் வந்து ஏன் இந்த பிள்ளைங்க பதினெட்டு வயசில், இப்போ வந்து இருபத்தோரு வயசு ஆகிடுச்சா? இருபத்தோரு வயசு இப்போ எல்லார் வீட்லேயும் கேபிள் டிவி இருக்கனால இருபத்தோரு வயசுன்றது எல்லாருக்கும் பரவிடுச்சு. எல்லாருக்கும் எனக்கு தெரியாதுன்னு சொல்லவே மாட்டாங்க. ஆனால் வந்து இந்த பதினெட்டு வயசில் கல்யாணம் பண்ணுறேன் கல்யாணம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் வந்து நிற்பாங்க தெரியுமா? அது வந்து உண்மையிலே பயங்கர பாவமான, அது வந்து அது வந்து கோவப்படுறத விட அதுக்காக நம்ம வருத்தப்பட தான் செய்யணும். இங்கே பாருங்கள், இந்த இப்போ அப்போ பதினேழு வயசில் லவ் பண்ணியிருப்பாங்க. அது பதினேழு வயசில் வந்து ஒருத்தரை தேர்ந்தெடுக்கிற அளவுக்கு, அதான் தேர்ந்தெடுக்கிற தேர்ந்தெடுக்கிறதுக்கு வந்து எமோஷ்னலாக இருந்தால் மட்டும், ரெண்டு பேருமே எமோஷ்னலாக இருப்பாங்க. ரெண்டு பேருமே பின்னாடி இந்த கல்யாணத்தை நினச்சி வருத்தப்பட வாய்ப்பு இருக்குது. அறிவுபூர்வமாக தேர்ந்தெடுக்கிறதுனாலும் கொஞ்சம் வயசாகும். நம்ம எமோஷன் கரெக்டாக இருக்குதா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கும் கொஞ்சம் வயசாகணும். வயசாகணுன்னா ஒரு இருபத்தஞ்சி இருபது அதுக்கு மேலே போகணும். இருபத்தஞ்சி கூட போகலாம். இருபத்தஞ்சிலேருந்து முப்பது வயசுக்குள்ளே பண்ணிடலாம். நான் நான் வந்து ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், இருபத்தி நாலுலேருந்து முப்பது வயசுக்குள்ளே பெண்கள் பண்ணலாம். அப்போ வந்து இந்த பதினெட்டு, அதாவது பிள்ளைங்க வளர்றதே தெரில. எனக்கு பொண்ணு இரு பொண்ணு இருக்குல்ல, எனக்கு வந்து பிள்ளைங்க வளர்றதே தெரில. இப்போ ஆஸ்திரேலியாவிலையும் பதினெட்டு வயசு திருமண வயது, இந்தியாவில் இருபத்தொன்று. இப்போ இங்கே பதினெட்டு வயசில் யாரும் பண்ண மாட்டாங்க. பட் நான் என்ன சொல்கிறேன்னா, அது வந்து ஒரு குத் புது ஒரு ஒரு பேச்சுக்கு தான் அது இருக்கே தவிர அப்படி யாரும் பண்ணுறது கிடையாது. அது அவசியமும் கிடையாது. அந்த அளவுக்குலாம் அந்த அளவுக்குலாம் வந்து பிள்ளைங்க வந்து not ready. அது சும்மா ஒரு பேச்சுக்கு ஒரு நம்பருக்கு வச்சுருக்காங்க, அவ்வளோதான். அதாவது குறைஞ்சபட்சம் அப்படின்ற மாதிரி வச்சுருக்காங்க. நான் என்ன நினைக்கிறேன், பதினேழு வயசில் லவ் பண்ணி பதினெட்டு வயசில் கல்யாணம் பண்ணுறது வந்து ஒரு படிப்புலேயும் ஒன்று ஒன்றும் இருக்காது, வேலையிலையும் ஒன்றும் இருக்காது, உடம்பு வந்து ஆரோக்கியமாக கூட இருக்காது. அது வந்து இப்போ தான் செடி வளர்ந்துக்கிட்டு இருக்கிற செடி மாதிரி. நம்ம வந்து சின்ன மரத்தில் வந்து தேங்காய் காய்க்குது மாங்காய் காய்க்குது அப்படின்னு சொல்கிற மாதிரி அது. அதுக்கு வந்து weak body, weak mind, weak emotion எல்லாமே வீக். அது வந்து பார்க்குறப்ப எப்படி இருக்குன்னா, நான் நான் இந்த அப்புறம் சொல்கிறேன், நான் வந்து ஆட்டோவுக்கு பின்னாடி எழுதுனதை சொல்ல மறந்துட போகிறேன். அப்போ வந்து இந்த.